கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். யோவான் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கின்றது, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது என்று சொல்லி, நாம் இன்றைக்கு ஒளியின் பிள்ளைகளாக வாழ கற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் ஜீவனாக இருந்து நித்தம் நடத்துவார் என்று சந்தேகம் இல்லை. எப்படி ஒரு ஒளியானது இருளுக்குள் செல்கின்ற பொழுது அந்த இருளெல்லாம் மறைந்து வெளிச்சத்தை பிறப்பிக்கின்றது, அதே போல் கர்த்தருடைய வார்த்தையானது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் கடந்து வருகின்ற பொழுது அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையிலே கிரியை செய்து அவர்கள் ஒளியின் பிள்ளைகளாக வாழ செய்கின்றார். இன்றைக்கு அந்த ஒளியை கண்டுகொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையை காணப்படுகின்ற கடனும் இருள், சாபம், பாவம், பிசாசின் பிரச்சனைகள் எல்லா விதமான இருளையும் நீங்க செய்து அந்த வார்த்தைக்கு நீங்கள் வழியை கொடுங்கள். கிறிஸ்துவின் வார்த்தைக்கு நீங்கள் வழி கொடுங்கள். நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒளியிலுள்ள ஒரு வாழ்க்கை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம்ம எல்லோரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.